வணக்கம் நண்பர்களே, முக்கியமான ரெண்டு டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்கலாங்க. ஃபர்ஸ்ட் டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, விஜய் அவர்கள் நீட்டுக்கு எதிராக பேசினார் பார்த்தீங்களா, அதிலிருந்து நீட்டை பற்றிய நம்ம டிபேட்டை வந்து தமிழக அரசியலில் பார்க்குறோங்க. ஓகே, சில பேர் வந்து நீட்டு வேணும் அப்படின்னு சொல்கிறாங்க, சில பேர் வேண்டான்னு சொல்கிறாங்க. என்னையை பொறுத்த வரைக்கும் நீட்டு வேணும். ஏன் வேணும்? நீட்டு வந்ததுக்கப்புறம் தான் அரசு பள்ளியில் படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள் மெடிக்கல் காலேஜுக்குள்ளே போகிறாங்க. நீட் தேர்வுக்கு முன்பாக என்ன தெரியுமா நிலைமை? என்னை எடுத்துக்கலாம். நான் வந்து +2ல் 2014 +2 வந்து படிக்கிறேன். கவர்மெண்ட் ஸ்கூலில் தான் படிக்கிறேன். எவ்வளோ மார்க் எடுத்திருந்தேன் அப்படின்னா 1200க்கு 1115 மார்க் வந்து +2ல் வந்து எடுத்திருந்தேன். ஃபிசிக்ஸு கெமிஸ்ட்ரியில் 190க்கு மேலே, பயாலஜியில் பார்த்தீங்கன்னா 184ன்னு நினைக்கிறேன். எனக்கு பார்த்தீங்கன்னா மெடிக்கல் கட் ஆஃப் வந்து கிடைக்கல. மெடிக்கல் கட் ஆஃப் நீட் தேர்வு வருவதற்கு முன்பாக என்ன தெரியுமா நிலைமை? இதுதான். மெடிக்கல் கட் ஆஃப் நம்மளுக்கு கிடைக்கல, எதிர்பார்த்த கட் ஆஃப் கிடைக்கலன்னா அடுத்தே நம்ம என்ன யோசிப்போம் தெரியுமா? சரி அவ்வளோதான், மெடிக்கல் வந்து போச்சு, நம்மளால டாக்டர் ஆக்க முடியாது, சரி என்ஜினியரிங்கில் போய் வந்து சேருவோம் அப்படின்னு சொல்லிட்டு என்ஜினியரிங்கில் தான் போய் வந்து சேர்ந்தேன். என்ஜினியரிங்கில் வந்து சேருவோம் அப்படின்னு சொல்லிட்டு என்ஜினியரிங்கில் சேர்றது. இதுதான் நீட் தேர்வு வருவதற்கு முன்பாக நிலைமை. ஓகே, வாய்ப்புகள் வந்து அதிகமாக இல்லை. ஒரு வாட்டி நிறைய பேருக்கெல்லாம், எனக்கு கூட ஒரு 3-4 மார்க்கு கட் ஆஃப் வந்து டிஃப்ரென்ஸ் இருந்துச்சு. சில பேருக்கெல்லாம் 0.25 வந்து போயிருக்கு, மெடிக்கல் கனவு வந்து பறி போயிருக்கு. இது நீட் தேர்வு வருவதற்கு முன்பாக. நீட் தேர்வு வந்ததுக்கப்புறம் என்ன தெரியுமா நிலைமை? எக்ஸாமில் எதிர்பார்த்த மார்க்கை வந்து கிடைக்கல அப்படின்னா ஓகே அவ்வளோதான், நம்மளுக்கு மருத்துவ கனவு பறி போயிருச்சு, வேறு ஏதாவது கோர்ஸ் எடுத்து படிக்கலாம் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. அடுத்த வருஷம் நல்லா படித்து நம்மளால் வந்து பாஸ் பண்ண முடியும். அதுலேயும் போச்சா அதுக்கு அடுத்த வருஷம் வந்து நம்மளால் வந்து படித்து பாஸ் பண்ண முடியும், மார்க் வந்து எதிர்பார்த்த மார்க் வந்து எடுக்க முடியும். அப்போ நீட் தேர்வு நிறைய வாய்ப்புகளை வழங்குது. ஆனால் நீட் தேர்வுக்கு முன்பாக இருந்த சிஸ்டம் வாய்ப்புகளை வழங்கலை அப்படிங்கிறது தான் யதார்த்தமான உண்மை. இது ஒன்றுக்காகவே நம்ம வந்து நீட்டை வந்து ஆதரிக்கலாம். ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா, விஜய் வந்து சொல்கிறாரு, அரசு அதாவது மாநில பாடத்திட்டத்தில் வந்து படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு NCERT படி கேள்வி கேட்டால் எப்படி வந்து ஸ்கோர் பண்ணுவாங்க அப்படின்னு கேள்வி எழுப்பியிருக்காரு. அது கூட நம்ம வந்து போட்டுட்டோம். ஓகே, அரசு பாடத்திட்டத்திலேருந்து மாநில பாடத்திட்டத்திலிருந்து 90% மேலே கேள்விகள் வந்து கேட்கப்படுது அப்படிங்கிறத ஆல்ரெடி நம்ம பார்த்துட்டோம். இது ரெண்டு. மூணாவது 7.5% ரிசர்வேஷன். நீட் இல்லைன்னா உங்களுக்கு இந்த ரிசர்வேஷன் கிடைக்காதுங்க. கவர்மெண்ட் ஸ்கூலில் படிக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு மெடிக்கல் காலேஜ் அப்படிங்கிறது மறுபடியும் கனவாக போயிடும். அதனால நீட் தேர்வு தேவைதான் அப்படிங்கிறது தான் என்னுடைய ஸ்டாண்டு. ஓகே, உங்களுடைய ஸ்டாண்டு என்ன மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இப்போ ரங்கராஜ் பாண்டே இருக்காரு பார்த்தீங்களா, அவர் ஒரே வார்த்தையில வந்து சோழியை முடிச்சிடுறாரு. நீட் தேர்வுக்கு எதிராக வந்து கோஷம் போடுறாங்க, பொங்குறாங்க பார்த்தீங்களா, அவங்களுடைய சோழியை வந்து முடிச்சிடுறாரு. அப்படி என்ன ஒரே வார்த்தையில வந்து பதில் சொல்லியிருக்காருன்னா, நீட்டுக்கு சம்பந்தம் இருக்கிறாங்க பார்த்தீங்களா, இருப்பவர்கள், நீட் தேர்வுக்கு சம்பந்தம் இருப்பவர்கள் படிச்சுக்கு இருக்காங்க. ஏன்னா அவங்களுக்கு இது மாதிரி கோஷம் போடுறதுக்கு இதுக்கெல்லாம் வந்து நேரம் கிடையாது. நீட் தேர்வுக்கு எதிராக பொங்குறதுக்கெல்லாம் நேரம் கிடையாது. அவங்க படிக்கிறாங்க, சீரியஸாக படித்து ப்ரிப்பேர் பண்ணிக்கிருக்காங்க. நீட் தேர்வுக்கு சம்பந்தம் இல்லாதவர்கள் தான் உட்காந்து கோஷம் போட்டுக்கு இருக்காங்க போராட்டம் அப்படிங்கிற பேரில். அவங்களுக்கும் நீட் தேர்வுக்கு சம்பந்தமே இருக்காது. ஆனால் நீட் தேர்வு வந்து கெட்டது அப்படின்னு சொல்லிட்டு சும்மா இப்படி ஒரு பெரிய பிம்பத்தை கட்டமைக்க பார்க்குறாங்க அப்படின்னு ரங்கராஜ் பாண்டே வந்து திருக்குறள் மாதிரி 2 லைனில் சொல்லிட்டு போயிடுறாரு.
இதுக்கு பார்த்தீங்கன்னா பாஜகவினர் பாராட்டு தெரிவிக்கிறாங்க. 2 லைனில் சொன்னாலும் நறுக்குன்னு சொன்னீங்க அப்படின்னு சொல்லிட்டு பாராட்டுகள் தெரிவிக்கிறதையும் பார்க்க முடியுது. கரெக்டு தான், ஓகே, அவர் சொன்னதில் தப்பு கிடையாது, சரிதான். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இன்னொரு விஷயம் வந்து ரங்கராஜ் பாண்டே அவர்கள்ட்ட ஒரு கேள்வி கேட்கப்பட்டிருக்கு. என்னன்னா, இந்த கான்ஸ்டிடியூஷனை பற்றியே வந்து இந்திய கூட்டணி பேசுகிறாங்களே, கான்ஸ்டிடியூஷன் புத்தகத்தை கையில் வச்சுக்கிட்டு அரசியலமைப்பு சட்டத்தை வந்து நாங்கள் காப்பாற்றுவோம் அப்படின்லாம் கோஷம் போடுறாங்களே, இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு பாண்டே அவர்கள்ட்ட கேட்கப்பட்டிருக்கு. பாண்டே சிம்பிளாக என்ன சொல்லியிருக்காருன்னா, இது வரைக்கும் இந்திய அரசியலமைப்பு சட்டம் பார்த்தீங்கன்னா 100 வாட்டிக்கு மேலே வந்து திருத்தப்பட்டிருக்கு. அதில் 90 வாட்டி திருத்தினது யாரு அப்படின்னா, கான்ஸ்டிடியூஷனில் சேஞ்சை கொண்டு வந்தது யார் தெரியுமா? காங்கிரஸ் தான். அதில் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு சேஞ்ச் பார்த்தீங்கன்னா என்ன தெரியுமா, பிரதமர் பதவி குறித்து, பிரதமருடைய வெற்றி குறித்து யாருமே கேள்வி கேட்கறதுக்கு அதிகாரம் கிடையாது அப்படின்னு 39வது அமெண்ட்மெண்ட்டை வந்து கொண்டு வந்திருக்காங்களே, அண்ணாமலை சொன்னார் பார்த்தீங்களா, அதை வந்து பாண்டே மென்ஷன் வந்து பண்ணியிருக்காரு. இப்போ அதே மாதிரியான ஒரு திருத்தத்தை இப்போ modi கொண்டு வந்தாருன்னு வச்சுக்கோங்களேன், என்ன குதி குதிப்பாங்க. என்ன modi உடைய வெற்றிக்கு எதிராக வந்து யாரும் வந்து பேசக்கூடாது, பிரைம் மினிஸ்டருடைய அந்த பதவி குறித்து யாரும் கேள்வி கேட்கக்கூடாது அப்படின்னு இப்போ வந்து ஒரு ரூல் வந்துச்சுன்னா எந்த அளவுக்கு கொந்தளிப்பாங்க இவங்க அப்படின்னு பாண்டே கேள்வி எழுப்பியிருக்காரு. அடுத்து இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இது மாதிரி இந்த கல்வியை வந்து மாநில பட்டியலிருந்து பொது பட்டியலுக்கு மாற்றினாங்க பார்த்தீங்களா, அதுவும் திருத்தம் கொண்டு வந்து கான்ஸ்டிடியூஷனை சேஞ்ச் பண்ணி தான் கொண்டு வந்தாங்க. இதெல்லாம் காங்கிரஸ் கொண்டு வந்த சேஞ்சஸ். இதை modi என்ன சேஞ்சை கொண்டு வந்திருக்காரு? 33 விழுக்காடு பெண்களுக்கு சட்டமன்றம் நாடாளுமன்றத்தில் 33 விழுக்காடு இடஒதுக்கீடு, இதை வந்து சேஞ்ச் பண்ணி கொண்டு வராரு. ஜிஎஸ்டி இதை சேஞ்ச் பண்ணி கொண்டு வராரு. அப்போ modi கொண்டு வரக்கூடிய சேஞ்சஸ் எல்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்க, காங்கிரஸ் கொண்டு வந்த சேஞ்சஸ் எல்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்க அப்படின்னு ரங்கராஜ் பாண்டே கேள்வி எழுப்ப ஆங்கருக்கு பதிலே சொல்ல முடியல. ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, மேக் இன் இந்தியா திட்டம் குறித்து மத்திய அரசாங்கம் ஒரு அழகான புள்ளி விவரத்தை வந்து வெளியிட்டிருக்காங்க. மேக் இன் இந்தியா திட்டப்படி வேல்யூ ஆஃப் டிஃபென்ஸ் ப்ரொடக்ஷன் 2023-2024 இந்த ஆண்டுக்கான வேல்யூ ஆஃப் டிஃபென்ஸ் ப்ரொடக்ஷன் எவ்வளோ தெரியுமா? 1,26,887 கோடி ரூபாய்க்கு நம்ம அந்த டிஃபென்ஸ் ப்ராடக்ட்ஸை மேக் இன் இந்தியா திட்டத்தின் கீழே நம்ம வந்து தயாரிச்சிருக்கோம். எவ்வளவு? 1,26,887 கோடி ரூபாய் அளவுக்கு நம்ம வந்து தயாரிச்சிருக்கோம். இது போன வருஷத்தை கம்பேர் பண்ணும்போது 16.8% அதிகம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ மத்திய அரசாங்கம் சொல்லியிருக்காங்க. ஃபென்டாஸ்டிக்கான ஸ்டாட்டிஸ்டிக்ஸ். இந்த டாபிக்ஸை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.